Hi, welcome to my YouTube channel Ibrahim with you. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எடில்வைஸ் ஸ்மால் கேப் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இதோட என்எஃப்ஓ வந்து ஆல்ரெடி ஓப்பனாக இருக்குது. இது என்எஃப்ஓ ஓப்பன் ஆன பீரியட் பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டுலேருந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். இந்த என்எஃப்ஓ பீரியட் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பத்து ரூபா மெனி கிடைக்கும். அது இல்லாமல் இந்த ஃபண்டு வந்து ஒரு ஸ்மால் கேப்பாக இருக்கிறதுனால இது அதிக வாலடைலிட்டி உள்ள ஒரு ஃபண்டு. இதில் ஸ்டெப் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபெசிலிட்டிங்கிறது இருக்குது. அது சிமிலர் டு எஸ்டிபி மாதிரி. அது எப்படின்னு நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இதில் அதிகமாக நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறதா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்மால் கேப்பில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். சப்போஸ் என்னோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட்டராக இருந்தால் இந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எப்போ நான் வீடியோ ரிலீஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதோட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஃபால் ஆகிட்டு இருக்கு. இப்போ மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் பெரிய அளவில் ஃபால் ஆகிட்டு இருக்கு. அதில் ஸ்மால் கேப் வந்து பெரிய அள அதிக அளவில் விழுந்திருக்கு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் விழுந்த ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து தேர்ட்டீன் பர்சன்ட் இருக்குது மார்க்கெட் கேபிட்டலில். அதே மாதிரி இருபதுலேருந்து பத்து பர்சன்ட் வரைக்கும் விழுந்த ஸ்மால் கேப்போட அளவு வந்து பதினஞ்சு சதவீதம் இருக்குது. அப்புறம் மைனஸ் பத்து, அதாவது பத்து பர்சன்ட் நெகட்டிவ்ல விழுந்த ஃபண்டுகள் வந்து ஆல்மோஸ்ட் ஃபோர்டீன் பர்சன்ட் இருக்குது. இப்போ அதே நேரத்தில் இப்போ மார்க்கெட் பீக்கில் இருந்துட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு ஷேர் இருக்குன்னு வச்சுங்களேன். அது வந்து இப்போ டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்துருச்சு. அந்த மாதிரி எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி மூணு ஸ்டாக் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி ஐம்பது சதவீதத்துக்கு மேலே ஃபாலோ ஆன ஸ்டாக்கோட எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் நம்பர்ஸ்க்கு மேலே இருக்குது. இதெல்லாம் நல்ல நல்ல கம்பெனிகள் ஸ்டாக்ஸ் இது. இப்போ இந்த மாதிரி ஃபாலோ ஆகிட்டு இருக்கப்ப நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மால் கேப்பில் இருக்க வந்து நிறைய நெகட்டிவ் ரிட்டர்ன் போயிருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் எதுக்கு அவங்க ஸ்மால் கேப் ஃபண்ட் அதிகமாக கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டயத்தில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா மார்க்கெட் பிக்கப் ஆகிட்டு மேலே போகிறப்ப என்ன ஆகும், உங்களோட முதலீடு சீக்கிரமாக டக்குன்னு வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் நாற்பது பர்சன்ட் லார்ஜ் கேப் ரிட்டர்ன் கொடுத்துச்சு, ஸ்மால் கேப் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் கொடுத்துச்சு. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் எழுபத்தாறு சதவீதம் வந்து லார்ஜ் கேப் கொடுத்து ரிட்டர்ன் கொடுத்துச்சு, ஸ்மால் கேப் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீன் பர்சன்ட் கொடுத்துச்சு. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி எட்டு தான் மார்க்கெட் ஃபால் ஆன பெரிய ஒரு கிராஷ் நடந்தது. இதில் வந்து மைனஸ் ஃபிஃப்டி டூ, அதாவது நெகட்டிவ் ஃபிஃப்டி டூ பர்சன்ட் வந்து லார்ஜ் கேப் ஃபால் ஆனிச்சு. ஆனால் ஸ்மால் கேப் வந்து negative sixty nine almost seventy பர்சன்ட்டுக்கு ஃபால் ஆயிருக்கு. அதை பார்த்தாலே தெரியும். இப்போ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத பன்னெண்டில் வந்து லார்ஜ் கேப் ஃபண்டு கொடுத்த ரிட்டர்ன் வந்து twenty eight percent, small cap fund கொடுத்த ரிட்டர்ன் வந்து தேர்ட்டி எயிட் பர்சன்ட். ரெண்டாயிரத்தி பதினாலில் முப்பத்தோரு பர்சன்ட் லார்ஜ் கேப் ஃபண்டு கொடுத்துச்சு, செவன்ட்டி பர்சன்ட் வந்து ஸ்மால் கேப் ஃபண்டு கொடுத்துச்சு, ரிட்டர்ன் கொடுத்துச்சு.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் ஃபண்டு கொடுத்த வருமானம் வந்து இருபத்தொம்போது சதவீதம். ஆனால் ஸ்மால் கேப் ஃபண்டு கொடுத்த வருமானம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு ச பெர்சன்ட். இதில் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் வந்து லார்ஜ் கேப்பை விட பெரிய அளவில் ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஃபண்டு. அதே நேரத்தில் நீங்கள் ஒன்று ஒன்று புரிஞ்சுக்கணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா high risk high income. Small cap ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் கொண்டு போய் நீங்கள் முதலீடு பண்ணாதீங்க. உங்கள் மொத்த முதலீட்டில் ஒரு பகுதியை வந்து ஸ்மால் கேப்பில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அப்படி இருக்கப்போ உங்களோட நீண்ட கால அடிப்படையில் நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற அட்வைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேலே அபோவாக இருந்தால் மாத்திரம் ஸ்மால் கேப்பில் நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். ஏன்டா இது இந்த திட்டங்களில் வந்து மார்க்கெட்டில் ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கிறப்ப என்னாகும், இந்த இந்த மியூச்சுவல் ஃபண்டோட என்ஏவி மதிப்பும் குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அந்த திட்டங்களை வந்து முதலீடு செய்யுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தீங்கன்னா small cap large cap fund பெரிய அளவில் ஃபாலோ ஆகல, த்ரீ பர்சன்ட் வந்து பாசிட்டிவாக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் ஸ்மால் கேப் வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ஃபால் ஆகிருக்கு. இது ஸ்மால் கேப்போட பெர்ஃபார்மன்ஸு ஸ்க்ரீன். இது பெர்ஃபார்மன்ஸில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டீன் பர்சன்ட்டுக்கு மேலே ரிட்டர்ன் அவங்க எதிர்பார்க்கலாம். இதில் நீங்கள் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் உள்ள ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே இதில் ரிட்டர்ன் எதிர்பார்க்கலாம். ஆனால் இதுக்கு குறைந்தபட்சமாக நீங்கள் டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் நீங்கள் முதலீட்டு காலை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி திட்டங்களில் முதலீடு செய்யுங்க. இதில் லா லாங் டேர்ம் எஸ்ஐபி ஆப்ஷன் இருக்குது, லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் இருக்குது, அப்புறம் ஒன் டைம் பர்ச்சேஸ், அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு தடவை வேணாலும் நீங்கள் முதலீடு செய்கிற வசதி இருக்குது. அதே நேரத்தில் ஒரு ஸ்பெஷலான ஒரு திட்டம் இதில் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஃபெசிலிட்டி. ஸ்டெப் ஃபெசிலிட்டினா ஒன்றும் கிடையாது. இப்போ பெரிய இவங்க என்ன புதிய பேரை வச்சுட்டு சொல்கிறாங்க. நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன்னா எஸ்டிபி இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது அந்த ஆப்ஷனில் தான் இதில் என்எஃப்ஓலேயே அந்த திட்டங்களை கொண்டு வராங்க. ஸ்டெப் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது இப்போ இந்த எடில்வைஸ் ஸ்மால் கேப் ஃபண்டில் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வந்து உங்களோட முதலீட்டில் மொத்தம் ஒரு ஃபைவ் ஐந்து பாகமாக உங்களோட முதலீடை பிரித்து முதலீடு செய்வாங்க. இப்படி செய்கிறதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இப்போ உங்களோட ரிஸ்க்குங்கிறது குறையும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபண்டு வாங்குறீங்க, பத்து ரூபாய்க்கு மணிக்கு நீங்கள் என்எஃப்ஓவில் முதலீடு பண்ணுறீங்க. அது என்ன ஆகுது, நீங்கள் என்எஃப்ஓ லான்ச் லான்ச் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபாலோ ஆகுது. அப்போ வந்து பத்து ரூபாய்க்கு நீங்கள் வாங்கின என்எஃப்ஓட மதிப்பு வந்து ஒம்பது ரூபாய்க்கு போயிடுதுன்னு வச்சுங்களேன். இப்போ அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா உங்களுக்கு நஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி அடுத்த மாதத்தில் என்ன பண்ணுவாங்க, அதே பத்தாயிரம் ரூபாய்க்கு எகைன் ஒரு ஆயிரம் ரூபா வாங்குவாங்க. இதே மாதிரி ஒரு ஐந்து தவணையாக உங்களோட முதலீட்டை பிரித்து முதலீடு செய்வாங்க. அதுதான் வந்து ரிஸ்க்கை ரெடியூஸ் பண்ணுறதுங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா வந்து இந்த ஸ்மால் கேப் ஃபண்டில் முதலீடு செய்கிறாருன்னு வச்சுக்குவோம். ஃபர்ஸ்ட்டு இந்த என்எஃப்ஓ பீரியடில் என்ன பண்ணுவாங்க, அதில் டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து என்எஃப்ஓவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுவாங்க. அதாவது எடில்வைஸ் ஸ்மால் கேப் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுவாங்க டுவெண்ட்டி பர்சன்ட். பாக்கி எயிட்டி பர்சன்ட் என்ன பண்ணுவாங்க, லிக்விட் ஃபண்டில் ஹோல்ட் பண்ணுவாங்க. இந்த எயிட்டி தௌசண்ட் லிக்விட் ஃபண்டில் ஹோல்ட் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு அதோட ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்கும். அதை என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு மாதம் நீங்கள் என்எஃப்ஓ பீரியடில் டுவெண்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு அலா ஃபஸ்ட்டு மாதம் என்எஃப்ஓ பீரியடில் டுவெண்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு அலாட் பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் இதே தேதியில் ஒரு எந்த தேதியில் அவங்க அலாட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி அடுத்த மாதமும் இதே தேதியில் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. பாக்கி உங்களோட சிக்ஸ்டி தௌசண்ட் வந்து லிக்விட் ஃபண்டில் இருக்கும். அதுக்கு அடுத்த மாதம் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு இந்த ஸ்மால் கேப் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. பாக்கி உங்களோட ஃபார்ட்டி தௌசண்ட் லிக்விட் ஃபண்டில் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு ஐந்து மாத காலகட்ட அதே மாதிரி ஐந்து மாத காலகட்டங்களில் உங்களோட மொத்த முதலீட்டையும் பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து மாத காலகட்டங்களில் நமக்கு வரப்போகிறது முக்கியமானு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷனோட ரிப்போர்ட் எலெக்ஷனோட ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் மார்க்கெட்டில் ஒரு பெரிய ஒரு வாலட்டிலிட்டி எப்படியும் இருக்க போகுது. அந்த வாலட்டிலிட்டி டயத்தில் நமக்கு மா இதில் முதலீடு பண்ணியிருந்தா கூட அப்போ நான் அந்த டைமும் நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிடை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதை என்னாண்டு அடுத்த மா அடுத்த ஸ்க்ரீனை பாருங்கள். இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் இன் இன்ஸ்டால்மெண்ட்டாக என்ன பண்ணுவாங்க, டுவெண்ட்டி பர்சன்ட் அந்த அலோகேஷன் டேட்டில் செஞ்சுருவாங்க. அடுத்தது மார்ச்சில் செய்வாங்க, அடுத்தது ஏப்ரலில் செய்கிறாங்க, அதுக்கப்புறம் மேல முதலீடு பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் ஜூனில் முதலீடு பண்ணுவாங்க. இப்படி செய்கிறதுனால நமக்கு ருப்பி காஸ்ட் ஆவரேஜுங்கிறது கிடச்சிரும். என்ஏவியோட ப்ரைஸ் குறைஞ்சா கூட நமக்கு ஒவ்வொரு மாத தவணைகளில் முதலீடு செய்கிறப்ப நமக்கு அதிக அளவில் யூனிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் ஸ்டெப் ஃபெசிலிட்டின்னு சொல்கிறது. நான் ஏற்கனவே நம்ம ஸ்மால் best ஸ்மால் கேப் ஃபண்டை பற்றி பார்த்துருந்தோம். அதை திருப்பி ஒரு தடவை உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் காட்டுறேன். அதாவது எவ்வளோ வருமானம் கொடுத்துங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கங்க. Franklin India small cap fund, அடுத்தது H D F C small cap fund, S B I small cap fund, Reliance small cap fund, Axis small cap fund, அதுக்கப்புறம் எல்என்டி எமர்ஜிங் பிஸ்னஸ் ஃபண்டுங்கிறது. இதெல்லாம் ஸ்மால் கேப் ஃபண்டு வகையை சார்ந்தது. இதில் எந்தெந்த காலகட்டங்கள் அது லான்ச் பண்ணுது, இன்றைக்கி அதோட மதிப்பு என்ன, அதே மாதிரி அந்த சொத்து மதிப்பு, நம்மள மாதிரி முதலீடு செஞ்ச முதலீட்டாளரோட சொத்து மதிப்பு இது, அதுக்கப்புறம் அதோட ரிஸ்க் குறியீடு. ரிஸ்க் குறியீடில் எது கம்மியாக இருக்கோ, அதாவது இதில் உள்ளதுலேயே கம்மின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் ஸ்மால் கேப் ஃபண்டு தான். ஆனால் அதே டயத்தில் ரிட்டர்ன் அதிகமாக கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ ஸ்மால் கேப் ஃபண்டு. இதெல்லாம் வந்து இதை விட வந்து ரிஸ்க்குங்கிறது அதிகமாக உள்ளது. அதிக ரிஸ்க் உள்ள ஃபண்டாக இருந்தாலும் இது நல்ல வருமானம் கொடுத்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இதில் ஐந்து வருடங்களில் முப்பத்தோரு சதவீதமாக ரிட்டர்ன் கொடுத்துக்கிட்டு இருக்கு இயர் ஆன் இயர். அதாவது சிஏஜிஆரில் மார்க்கெட்டில் வாலட்டிலிட்டி இருந்தாலும் மார்க்கெட்டில் ஃபாலோ ஆனாலும் திருப்பி அது நல்ல பெரிய அளவில் வருமானம் கொடுத்துருக்கு. இது வந்து ஒன் ம ஒன் மந்த்லேருந்து டெ டென் இயர்ஸ்க்குள்ள ரிட்டர்ன் கால்குலேஷன் நான் கொடுத்துருக்கேன். இதில் ஐந்து வருடங்களில் கொடுத்த ரிட்டர்னா பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பர்சன்ட், இருபது percent, thirty one percent, twenty eight percent எல்லாமே பார்த்தீங்கன்னா அபவ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நீண்ட கால அடிப்படையில் வந்து ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் வருமானம் கிடைக்கும். ஆனால் அதே டயத்தில் நீங்கள் இதில் பெரிய அளவில் வாலட்டிலிட்டி இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. இது வரைக்கும் என்னோட டைம் எடுத்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு டாப்பிக்கோட எகெயின் நான் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.